ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏஜி நர்சரிக்கு நியூ கலெக்ஷன் ரோஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கலராக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, ரெட்டுலேயே வந்து கொத்து ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே கொத்து கொத்தாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ரெட்டு நல்லா கல் ரோஸ் மாதிரி நல்லா அடுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் டிலே ரோஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் டிலேயில் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மாதிரி இருக்கும், லைட்டாக வந்து பிங்க் ஷேடாக இருக்கும், அப்படியே வந்து பிங்காக மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம மணமாக இருக்கும். அப்படியே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலர் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிராச் லைன் ரோஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராச் லைன் ரோஸு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ரெட்டுலேயே வந்து லைனாக வந்து ஒயிட் கலரில் கோடு கோடாக வரும். செம அழகாக இருக்கும், அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோ ஷேடில் இப்போ புதுசாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோவும் ஆரஞ்சு கலந்த மாதிரி அதே இதுதான் கிராச் லைன்லேயே இது ஒரு ரகம், புது ரகம் வந்திருக்கு. இது கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டாக்கு. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம், வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்து ரோஸ்லேயே பட்டன் ரோஸு, கிரிக்கிரி ரோஸுன்னு சொல்லுவாங்க. அதிகமாக பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூ கொத்து கொத்தாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ இதாக இருக்குது, எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் சேம் பிளான்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேண்டா ஆரஞ்சு. இது ஃபேண்டா ஆரஞ்சுலேயே பொக்கே ரோஸு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊட்டி ரோஸ் மாதிரி பெருசாக நல்லா பெரிய ரோஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது medium size orange, light orange மாதிரி. இது செடி வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இதே மாதிரி தான் சேம் பிளான்ட்டு. இந்த எவ்வளோ வருஷம் இருக்குது பாருங்கள். கலர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், லைட் ஆரஞ்சாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன் ரோஸு. க்ரீன் ரோஸு செம்மையாக இருக்கும். எப்பயுமே வந்து பூ பூத்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாமே மொட்டாக இருக்குது. அடுத்து நெ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒய்லெட் ரோஸு செம்மையாக இருக்கும். இப்போ தான் மொட்டு வெடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் வந்து இப்போ தான் மொட்டு வெடிக்குது. நான் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே மொட்டாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாமே மொட்டு செடியாக கொழுந்தாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, ஃபேண்டா ஆரஞ்சுலேயே இது ஒரு வித்தியாசமானது ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் ஃப்ரண்டில் வந்து ஆரஞ்சாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கொத்து கொத்தாக பூ வரும். இது பட்டன் ரோஸு, நம்ம மார்க்கெட்டுக்கு பூ வர்ற மாதிரி. ஆனால் எனி டைம் ஃப்ளவர் வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா friends yellow bouquet rose, Ooty rose மாதிரி நல்லா பெருசாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கும். ஒரு நம்ம அப்படியே கல் ரோஸ் மாதிரி அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும். Dark yellow.
அடுத்து பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம காஷ்மீர் ரோஸு. இது வந்து ஷார்ட்டாக இருக்கும், நம்ம எதுவுமே மெயின்டைன் பண்ண தேவையில்லை. ஆனால் கொத்து கொத்தாக பூ வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஆரஞ்சுலேயே வந்து நம்ம பலூன் ரோஸு. இது பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும், பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். கலர் பலூன் ரோஸ் இந்த பாருங்கள் எவ்வளோ ஒரு சைஸுன்னு, நம்ம நாலு விரலுக்கு அளவுக்கு வந்து சைஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். அடுத்து செவன் டேஸ் செவன் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரோஸ் கலந்த மாதிரி இந்த எல்லாமே புஷியாக எல்லாமே மொட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அடுத்தடுத்து இப்போ விரிகிறது தான். இந்தா அடுத்து பலூன் ரோஸ்லேயே பிங்க் வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொட்டாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஓப்பன் ஆகுது எல்லா செடியுமே. கலர்ஸ்லாம் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு இந்த டைமு. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு ஆரஞ்சுலேயே இது ஒரு ரகம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கல்கத்தா வெரைட்டிலேயே இது ஒரு புது ரகம், புது கலர்ஸ் வந்திருக்கு. கலர் கல்கத்தா வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஆரஞ்சு கலந்துருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆரஞ்சும் இல்லாமல் சாண்டலும் இல்லாமல் அது ஒரு கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வித்தியாசமாக சூப்பராக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஊட்டி ரோஸு, ஊட்டி ரோஸ்லேயே இது பொக்கே ரோஸு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையளவுக்கு அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும் ஊட்டி ரோஸு. அடுத்து copper rose, copper rose friends. இது நல்லா அதிகமாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கொழுந்தாக இருக்குது, எல்லாம் அரும்பு கொழுந்து நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரெட்டுலேயே பட்டன் ரோஸு, எல்லாமே வந்து கொழுந்து மொட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்வர் லைன் ரோஸு. இது பார்த்திங்கன்னா சைடு வந்து பிங்க்காகவும் சென்டரில் ஒயிட்டாகவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொத்து கொத்தாக இந்த இதே மாதிரி தான் ஒரு கிளைக்கு நாலு பூ அஞ்சு பூ வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாமே மொட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் டார்க் எல்லோ, எல்லோலேயும் செம்மையாக இருக்கும். ஸ்டார் ரோஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். கலர் டார்க்கு டார்க்கு எல்லோ நல்லா அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் சைஸில் பூவு நல்லா அதிகமாக பூக்கும். இது கொத்து ரோஸு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு எல்லோ ஒயிட்டு இந்த மாதிரி கலந்த மாதிரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்கத்தா வெரைட்டிக்கு சேர்ந்தது தான். இது புதுசாக வந்திருக்கு. அது ஒரு இப்போ எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் வித்தியாசமாக நிறைய இது கல்கத்தா வெரைட்டிலே உருவாக்கியிருக்காங்க. நிறையா இது வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும் அவ்வளோ இதாக இருக்கும்.
அடுத்து எல்லோவிலே இது ஒரு எல்லோ ஃப்ரெண்ட்ஸ், டார்க், ரொம்ப ரொம்ப டார்க் எல்லோ ஸ்டார் ரோஸு. நல்லா வித்தியாசமாக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோவிலே நார்மல் எல்லோ இந்த மாதிரி இதில் இது டார்க்கு, இருக்கிறதுலே ரொம்ப டார்க்கான ரோஸ் இது. நான் எல்லாம் மொட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பட்டன் ரோஸு. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது கொத்து கொத்தாக பூக்கும், செம்மையாக இருக்குது. பட்டன் ரகத்துலேயே இது ஒரு ஒயிட் ரோஸ் மாதிரி நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஷார்ட் வெரைட்டி தான், ஷார்ட்டாக இருக்கும், ஆனால் பூ அதிகமாக எடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தாமரை ரோஸு. இது பார்த்திங்கன்னா இந்த பூ அவ்வளோ இதாக இருக்கும், தாமரை பூ மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உங்களுக்கு மேலே காட்டுறேன் பாருங்க, இந்த இருக்குது. இது ஃபுல்லாக இந்த இது விரிஞ்சிச்சுன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டார்க் ரோஸு டபுள் ஷேடாக இருக்கும். இந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், செம்ம அழகாக இருக்கும். ஆனால் பெரிய பூவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸ்லேயே இப்போ நிறைய வித்தியாசமாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நிறையா. இது இது பார்த்தீங்கன்னா tiger rose, tiger rose friends. இது பார்த்தீங்கன்னா இது அதிகமாக பூக்கும், பட்டன் ரகத்தை சேர்ந்தது தான். இது ஃபுல்லாகவே அதிகமாக பூக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து Black rose, Black rose friends. இது நல்லா அதிகமாக பூக்கும். ஆனால் பெரிய வித்தியாசம் இருக்கிறது இது வந்து டைகர் ரோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைன் எல்லோ கலர் ஷேடாக வரும், இது பிளெயினாக பிளாக்கில் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு ரோஸு வித்தியாசமாக இருந்திருக்கு டைகர் ரோஸ்லேயே. இது பார்த்தீங்கன்னா எல்லோவும் ரெட்டு இந்த மாதிரி கலந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தாலே தெரியும் சூப்பராக இருக்குது, கலரே ஒரு வித்தியாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பட்டன்லேயே பிங்க்கு, இது அதிகமாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சன்ஃபயர் ரோஸு. எல்லோவிலேயே பார்த்தீங்கன்னா மேலே லேயரில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெட்டாக வரும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க எல்லாமே மொட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பொக்கே ரோஸு. ரெட் ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பிங்க் ஷேடு, ஊட்டி ரோஸ்லேயே பொக்கே ரோஸு நல்லா பெருசாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பூவாக வரும், கையளவுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பொக்கே ரோஸ்லேயே இது ஒரு பிங்க்லேயே லைட் பிங்க்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பொக்கே ரோஸ் தான். இந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மீடியம் சைஸு. இது பார்த்தீங்கன்னா பிங்க் ஒயிட்டு கலந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த லேயர் மட்டும் இந்த அடுக்கெல்லாம் விரிஞ்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது மொட்டை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், விரியிறப்போ அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கே.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது ஆந்திரா பன்னீர் ரோஸு, டார்க் பிங்காக வரும், கொத்து கொத்தாக பூ வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக வந்து அவ்வளோ சீக்கிரம் உதிராது. நார்மல் பன்னீர் உதிரும், இது உதிராது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மணமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ்லேயே இது வந்து மீடியம் சைஸு, நல்லா அதிகமாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது ஃபுல்லாகவே மொட்டாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கல்கத்தா ரோஸு, சூப்பராக இருக்கும், டபுள் ஷேடாக இருக்கும். நல்லா அழகாக கொத்து கொத்தாக பூ பூத்துக்கிட்டே இருக்கும் friends. Calcutta rose any time flower இது வந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பூ விரிகிறப்ப. இந்த மாதிரி தான் தாமரை பூ மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா பேபி பிங்க்கு பன்னீர் ரோஸு, நல்ல மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம மணமாக இருக்கும், காற்றடிச்சாலே அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பட்டன் ரோஸு, நம்ம கிரிகிரி ரோஸ்லேயே இது எல்லோவும் orange mixing colour button rose. இது வந்து கொத்து கொத்தாக பூ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், ஒரு கிளைக்கு மூணு பூ நாலு பூ இந்த மாதிரி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஐஸ்கிரீம் ரோஸு, சூப்பராக அழகாக அவ்வளோ அழகாக இருக்கும். இது நல்லா அதிகமாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், எல்லாமே மொட்டாக இருக்குது, சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா பலூன் ரோஸில் ரெட்டு செம்மையாக இருக்கும். இந்த பூவே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, அப்படியே சூப்பராக இருந்தா அவ்வளோ அட்ராக்டிவாக அவ்வளோ இதாக இருக்குது, பஞ்சிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்க்குறதுக்கு எவ்வளோ அது அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெட்டுலேயும் டார்க் ரெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபேண்டா ஆரஞ்சு. இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் ஃப்ரண்டில் வந்து ஆரஞ்சாக வரும். சூப்பராக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது கொத்து கொத்தாக பூ வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்தீங்கன்னா அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Oothukuzhi main road, Kolathupalayam check போஸ்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.